நாடாளுமன்ற மரபை மீறி தொடக்கத்திலேயே ஜனநாயக விரோத போக்கை பாஜக காட்டியிருப்பதாக எம்பி நவாஸ்கனி விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஏழு முறை மட்டுமே நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாஜகவை சேர்ந்த பக்ஹரி மக்தாப்பை தற்காலிக சபாநாயகராக நியமித்ததை வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்துள்ளார். அதிக முறை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவரே தற்காலிக சபாநாயகராக நியமிக்கப்படுவது நாடாளுமன்ற மரபாக உள்ளது. இந்நிலையில் எட்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட கொடிக்குன்னில் சுரேஷை தவிர்த்து ஏழு முறை மட்டுமே நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பத்ருஹரி மக்தாப்பை நியமித்தது கண்டிக்கத்தக்கது என குறிப்பிட்டுள்ளார். தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் சபாநாயகராக அமர்ந்து பதவி பிரமாணம் செய்து வைப்பதை பாஜக அரசு விரும்பவில்லையா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.